ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, இப்போதைக்கு தமிழ்நாட்டுல பரபரப்பா போய்கிட்டு இருக்க ஒரு ரெண்டு கேஸ் தாங்க. வெளிநாட்டுல இருந்து வர்றவங்க எவ்வளவு நகை கொண்டு வரணும் அப்படிங்கிற கேஸுக்கு முன்னாடி நடந்த ரெண்டு சம்பவத்துக்கு ஒரு தீர்ப்பு வந்து நமக்கு சாதகமா வந்திருந்தது. ஆனா இப்ப நேத்து தினம் வந்த தீர்ப்பு வந்து நமக்கு ரொம்ப சாதகமா வந்துருச்சு. கண்டிப்பா வெளிநாட்டுல இருக்க மக்கள் வந்து அலர்ட்டா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னா, சபினா அப்படிங்கிறவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி மூணாவது வருஷம் வந்து அபுதாபிக்கு ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு திரும்பி வந்திருக்காங்க ஃபேமிலியோட. அப்படி வரையில அவங்க கையில வந்து கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தஞ்சு சவரன் நகைக்கான வளையல் வச்சிருந்திருக்காங்க. அதை சுங்க அதிகாரிங்க புடிச்சிட்டு அதை புடிச்சிட்டு அதுக்கு வரி கட்டணும் அப்படின்னு சொன்னா எவ்வளவு சொல்லிட்டாங்கன்னா, கிட்டத்தட்ட ஏழு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் வரி கட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கு அந்த சபினானுங்கிறவங்க வந்து சென்னை கோர்ட்ல ஹைகோர்ட்ல வந்து கேஸ் போட்டிருக்காங்க. இது வந்து என்னோட நகை, நான் போட்டிருந்தது கல்யாணத்துக்காண்டி அப்படின்னு சொல்லி. அதை விசாரிச்ச நீதிபதி என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவங்க மறைச்சு எதுவும் மறைச்செல்லாம் கொண்டு வரல, கையில போட்டு வெளிப்படையா தானே வந்திருக்காங்க. நம்ம நாட்டு வழக்கப்படி கல்யாணம்னா நகை போடுறது பெண்களுடைய வழக்கம் தானே, அதை திருப்பி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி இன்னொரு சம்பவம் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஸ்ரீலங்கா சேர்ந்த அனுஷ்கா அப்படிங்கிறவங்க வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அவங்க தாலி செயின் இதே மாதிரி வந்து வெயிட்டா போட்டிருக்காங்க. பொதுவா நம்ம நாளுங்க எல்லாருமே தாலி செயின்ங்கிறது அதிக வெயிட்டா போடுற வழக்கம் தானே. செயினை வந்து நம்ம சென்னை இதுல சென்னை ஏர்போர்ட்ல வந்து அதையும் பிடிச்சிட்டு அதிகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி தாலி செயினை ஒரு லேடி வந்து பரிசோதனை பண்ண வந்து வாங்கிட்டாங்க. தனுஷ்கா அப்படிங்கிற அந்த லேடியும் வந்து கோர்ட்ல கேஸை போட்டு ஆஹ் இந்த மாதிரி என்னோட தாலி செயினை எடுத்துட்டாங்க சுங்கத்துறை அதிகாரிகள் அப்படின்னு சொன்னோம்னா, அந்த கேஸை விசாரித்த நீதிபதியும் வந்து இது தவறானது, தாலிங்கிறது நமக்கு புனிதமானது, தாலி செயின் எல்லாருமே அதிக வெயிட்ல தான் போடுறாங்க, இதை பறிச்சது வந்து தவறு அப்படின்னு சொல்லி அந்த அதிகாரியை வந்து வார்னிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. இப்ப இந்த ரெண்டு கேஸையும் எடுத்துக்கிட்டு சுங்கத்துறையை சேர்ந்தவங்க மேல்முறையீடு பண்ணிட்டாங்க. மேல்முறையீடு பண்ணதை விசாரித்த வந்து இரண்டு நீதிபதிகள் கொண்ட சிறப்பான ஒரு குழு வந்து இதை விசாரிச்சிருக்காங்க. அதுல சுங்கத்துறை மேலதிகாரி ஒருத்தர் சொல்லியிருக்காரு, இது வந்து நம்ம இந்திய அரசியலோட சட்டத்துக்கு வந்து மாறானது, இது இது நாட்டுக்கு வந்து அதிகப்படியான ஒரு இழப்பீடு ஏற்படக்கூடிய ஒரு விஷயமா போயிடும், அனைத்து மக்களும் பப்ளிக்காவே அதிகமா போட்டு வந்துருவாங்கன்னு சொல்ல மாதிரி தன்னோட கருத்தை எடுத்து வச்சிருக்காரு. அதை கேட்டு நீதிபதி அவர்களும் கேட்டுட்டு அவர் சொல்றது சரி அப்படிங்கிற பக்குவத்துல என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, கவர்மெண்ட் எவ்வளவு நமக்கு விதிமுறை அதாவது அளவு கொடுத்துருக்கோ அதுக்குள்ளதான் நகைகள் கொண்டு வரணும், அப்படி அதிகமா மீறுற பட்சத்துல நம்ம வரி கட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இதை வந்து இப்ப கோர்ட்டும் இந்த மாதிரி அவங்க கண்டிஷனை சொன்னதுனால இனி வருங்காலத்துல வந்து ஏர்போர்ட் அதிகாரிகள் வந்து ரொம்ப பயங்கரமா செக்அப் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப வெளிநாட்டுல இருக்கிற ஒவ்வொரு வந்து நம்ம கவர்மெண்ட் ரூல்ஸ் படி எவ்வளவு நகையை கொண்டு போகலாம் அப்படிங்கிறத கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டா நமக்கு வீட்டுக்கு போற சமயத்துல பிரச்சனை இல்லாம போறதுக்கு ஒரு வழிவகையா இருக்கும். நம்ம வெளிநாட்டுல தங்கி வேலை செய்யறவங்க நம்ம ஆணா இருந்துச்சுன்னா நமக்கு இந்திய கவர்மெண்ட் அளவு வந்து இருபது கிராம் வரைக்கும் நம்ம கொண்டு போகலாம். அதே பெண்ணா இருந்துச்சு அப்படின்னா பெண்களுக்கு வந்து நாற்பது கிராம் வரைக்கும் அளவு அளவு உள்ள நகைகளை வாங்கிட்டு நம்ம நாட்டுகளுக்கு போகலாம்.
சட்டம் அப்படின்னா, இவங்க கொண்டு போறதுக்கு இவங்க வந்து நம்ம வெளிநாட்டுல கிட்டத்தட்ட ஒரு வருஷம் காலம் நம்ம தங்கி இருக்கணும். அப்படி தங்கி இருக்கிற பட்சத்துல இந்த அளவுக்குரிய இருபது கிராம் நாற்பது கிராம் வரை நகைக்கு நம்ம கொண்டு போவதற்கான அனுமதி இருக்கு. இதுக்கு மேல போச்சு அப்படிங்கிற பட்சத்துல நம்ம கண்டிப்பா அதுக்கு வந்து சுங்க வரி கட்டிட்டு தான் எடுத்துட்டு போகணும். அப்படிங்கிற அளவை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நகையை கொண்டு போனோம்னா நம்ம வீட்டுக்கு போகையில, ஊருக்கு நம்ம சந்தோஷமா போகையில எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம போகலாம். கண்டிப்பா இது எல்லாருக்கும் பயன்படும்னு நினைக்கிறேன். உங்க வெளிநாட்டில் உள்ள நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. இது கண்டிப்பா உங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும். அடுத்த ஒரு வீடியோல சந்திப்போம். மறந்துடாம இது போல தகவலுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.